பொதுக்காலத்தினுடைய ஆறாவது வாரத்திலே வருகின்ற வியாழக்கிழமையாகி இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற தொடக்க நூலினுடைய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
என் உடன்படிக்கையின் அடையாளமாக என் வில்லை மேகத்தின் மேல் வைக்கிறேன். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் ஒன்று தொடங்கி பதிமூன்று முடிய. அந்நாட்களில் கடவுள் நோவாவிற்கும் அவர் புதல்வருக்கும் ஆசி வழங்கி கூறியது: பலுகி பெருகி மண்ணுலகை நிரப்புங்கள். மண்ணுலகின் விலங்குகள், வானத்து பறவைகள், நிலத்தில் ஊர்வன, கடலின் மீன்கள் அனைத்தும் உங்களுக்கு அஞ்சி நடுங்கட்டும். அவை உங்கள் கைகளில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. நடமாடி உயிர் வாழும் அனைத்தும் உங்களுக்கு உணவாகட்டும். உங்களுக்கு பசுமையான செடிகளை உணவாக தந்தது போல இவை எல்லாவற்றையும் தருகிறேன். இறைச்சியை அதன் உயிராகிய இரத்தத்தோடு உண்ணாதீர்கள். உங்கள் உயிராகிய இரத்தத்திற்கு நான் ஈடு கேட்பேன். உயிரினம் ஒவ்வொன்றிடமும் மனிதர் ஒவ்வொருவரிடமும் நான் ஈடு கேட்பேன். மனிதரின் உயிருக்காக அவரவர் சகோதரரிடம் உயிரை நான் ஈடாக கேட்பேன். ஒரு மனிதரின் இரத்தத்தை எவர் சிந்துகிறாரோ அவரது இரத்தம் வேறொரு மனிதரால் சிந்தப்படும். ஏனெனில் கடவுள் மனிதரை தம் உருவில் உண்டாக்கினார். நீங்கள் பலுகி பெருகி பன்மடங்காகி மண்ணுலகை நிரப்புங்கள். கடவுள் நோவாவிடமும் அவனுடன் அவருடன் இருந்த அவர் புதல்வரிடமும் கூறியது: இதோ நான் உங்களோடு உங்களுக்கு பின்வரும் உங்கள் வழி மரபினரோடும் பேழையிலிருந்து வெளிவந்து உங்களோடு இருக்கும் உயிரினங்கள், பறவைகள், கால்நடைகள், நிலத்தில் உங்களுடன் உயிர் வாழும் விலங்கினங்கள் எல்லாவற்றோடும் மண்ணுலகில் உள்ள எல்லா உயிர்களோடும் என் உடன்படிக்கையை நிலைநாட்டுகிறேன். உங்களோடு என் உடன்படிக்கையை நிற நிறுவுகிறேன். சதையுள்ள எந்த உயிரும் வெள்ளப்பெருக்கால் மீண்டும் அழிக்கப்படாது. மண்ணுலகை அழிக்க இனி வெள்ளப்பெருக்கு வரவே வராது. அப்பொழுது கடவுள் எனக்கும் உங்களுக்கும் உங்களிடம் இருக்கும் உயிருள்ள எல்லாவற்றிற்கும் இடையே தலைமுறை தோறும் என்றென்றும் இருக்கும்படி நான் ஏற்படுத்திய உடன்படிக்கையின் அடையாளமாக என் வில்லை மேகத்தின் மேல் வைக்கிறேன். எனக்கும் மண்ணுலகுக்கும் இடையே உடன்படிக்கையின் அடையாளமாக இது இருக்கட்டும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூத்தி இரண்டு.
ஆண்டவர் விண்ணுலகில் இன்று வையகத்தை கண்ணோக்கினார்.
ஆண்டவர் விண்ணுலகினின்று வையகத்தை கண்ணோக்கினார்.
ஆண்டவர் விண்ணுலகில் இன்று வையகத்தை கண்ணோக்கினார்.
ஆண்டவர் விண்ணுலகினின்று வையகத்தை கண்ணோக்கினார்.
வேற்றினத்தார் ஆண்டவரின் பெயருக்கு அஞ்சுவர். பூ உலகின் மன்னர் யாவரும் அவரது மாட்சியைக் கண்டு மருள்வர். ஏனெனில் ஆண்டவர் சீயோனை கட்டி எழுப்புவார். அங்கு அவர் தம் மாட்சியுடன் திகழ்வார். திக்கற்றவர்களின் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார். அவர்களின் மன்றாட்டை அவமதியார்.
ஆண்டவர் விண்ணுலகினின்று வையகத்தை கண்ணோக்கினார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரை, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க்கு நற்செய்தி எட்டாவது பிரிவு இருபத்தி ஏழாவது வாக்கிலிருந்து. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரோடு பிலிப்பு செசாரியாவை சார்ந்த ஊர்களுக்கு புறப்பட்டுச் சென்றார். வழியில் அவர் தன்னுடைய சீடரை நோக்கி, நான் யார் என மக்கள் சொல்கின்றார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்களோ அவரிடம், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் இறைவாக்கினருள் ஒருவர் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கின்றீர்கள் என்று அவர் அவர்களை கேட்க, பேதுருவோ மறுமொழியாக, நீர் மெஸ்ஸியா என்று உரைத்தார். தம்மை பற்றி எவரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் உதறித் தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்று நாட்களுக்கு பின் உயிர்த்தெழவும் வேண்டும் என்று இயேசு அவர்களுக்கு கற்பிக்கத் தொடங்கினார். இதையெல்லாம் அவர் வெளிப்படையாகவே சொன்னார். பேதுரு அவரை தனியே அழைத்து கடிந்து கொண்டார். ஆனால் இயேசு தன்னுடைய சீடர்கள் பக்கம் திரும்பி பார்த்து பேதுருவிடம், என் கண் முன் நில்லாதே சாத்தானே, ஏனெனில் நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகின்றாய் என்று கடிந்து கொண்டார். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
உமக்கு
நாம் இன்றைக்கு கேட்ட இந்த இறை வார்த்தையினுடைய ஒளியிலே அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்ற இரண்டு அற்புதமான காரியங்கள். ஒன்று, யார் கிறிஸ்து யார், இதை நாம் தெளிவுற அறிந்து வைத்திருக்கின்றோமா என்கின்ற இந்த கேள்வி மிக மிக அவசியமாய் கேட்கப்படுகின்ற ஒன்றாயிருக்கின்றது. ஏனென்றால் அன்றைக்கு பவனி வந்த அந்த காலகட்டத்திலே ஆண்டவரை குறித்து பல்வேறு நிலைகளிலே அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அவரை மெஸ்ஸியாவாக, மீட்பராக, ஆண்டவராக அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. மாறாக திருமுழுக்கு யோவானை போல இவர் இருக்கின்றார் என்று சொன்னார்கள். சில இறைவாக்கினர்கள் எலியா என்று சொன்னார்கள். வேறு சிலர் இவர் சில இறைவாக்கினர்கள் யாராவது ஒருவராய் இருப்பாரோ என்று தான் அவர்கள் எண்ணினார்களே ஒழிய இவர் மீட்பர், மெசியா, ஆண்டவர் என்று அவர்களால் புரிந்து கொள்ள இயலவில்லை. ஆனால் ஆண்டவரோ பேதுருவை பார்த்து கேட்கின்றார், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகின்றீர்கள் என்று சொல்லி. அப்பொழுதுதான் பேதுரு மிக அழகாக நீர் மெசியா என்று கூறுகின்ற வாக்கை நாம் அறிய பார்க்கின்றோம். கடவுளை கடவுளாய் காண்கின்ற பாக்கியம் பெற்றவராய் அவர் மாறுகின்றார். ஆனால் அதே பேதுரு அடுத்து சில நிமிடங்களிலே தடுமாறி போவதையும் நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் அவர் மனித நிலையில்தான் சிந்திக்கின்றார். மெசியா என்றால் அரசாட்சி செய்வார், அவருடைய அரசாட்சி இங்கு நிறுவப்படும் என்கின்ற அந்த எண்ணம்தான் அவருக்கு மேலோங்கி இருந்தது. எனவே அவர் ஆண்டவர் பாடுகளை குறித்து பேசிய போது அவர் ஆண்டவரை கடிந்து கொண்டார் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இதனை கேட்ட இயேசு கிறிஸ்து அவரை என் கண் முன் நில்லாதே, போ சாத்தானே என்று கூறுகின்றார். அதற்கான விளக்கமும் அவர் கொடுக்கின்றார். நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகின்றாய் என்று கூறுகின்ற வாக்கை நாம் இங்கு படிக்க பார்க்கின்றோம். நாம் மனிதர் நிலையில்தான் இருந்து சிந்திக்கின்றோமா, அல்லது கடவுளுக்குரிய நிலையிலே கடவுளினுடைய சிந்தனையை அறிந்து கொள்ள விழைகின்றோமா? இவர் உண்மையிலேயே மெஸ்ஸியா என்று நாம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால், விண்ணுலக எண்ணம் நம்முடைய எண்ணமாக, விண்ணுலக மதிப்பீடுகள் நம்முடைய மதிப்பீடாக, விண்ணுலக வாழ்வினுடைய நலன்கள் நம்முடைய வாழ்வினுடைய நலன்களாய் மாற வேண்டும் என்பதுதான் உண்மையும் கூட. இதைத்தான் யோவானினுடைய நூலிலே ஆண்டவர் மிக அழகாக சொன்னார். நீங்கள் மண்ணுலகிலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உங்களை இந்த மண்ணுலக வாழ்விலிருந்து நான் பிரித்து விண்ணக வாழ்வுக்கு எடுத்துக்கொண்டேன். எனவே நீங்கள் எனக்கு சொந்தமானவர்கள் என்று கூறுகின்ற வாக்கை யோவானினுடைய நற்செய்தியிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். எனவே நாம் மண்ணுலகிலே வாழ்ந்து வந்தாலும் மண்ணுலக மாந்தர்களைப் போல சிந்திக்காமல் விண்ணுலக எண்ணமும் விண்ணுலக மதிப்பீடுகளும் விண்ணுலக வாழ்வினுடைய நலன்களையும் பெற்றுக்கொண்டவர்களாய் வாழ வரம் கேட்டு இந்த நாளை இனிய நாளாய் இணைந்திருங்கள். கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.